ஹீமோகுளோபின் DEFICIENCY 65 வயசுக்கு மேலே தான் DEFICIENCY வருதுன்னு யார் சொன்னா? ஸ்கூல் பிள்ளைகளே 40% அனிமிக்காக தான் இருக்குது. 12 கிராமுக்கு மேலே இருக்கணும். 10 கிராம் 8 கிராம் தான் 90%, ஒரு 80% பிள்ளைகளுக்கு இருக்குது. 8க்கும் கீழே நிறையா இருக்குது, 50% பிள்ளைகள் இருக்குது. இதான் நம்ம கவர்மெண்ட்டே அதுக்காக வேண்டி அந்த இரத்த சோகையை போக்குறதுக்கான அயன் மாத்திரைகள்லாம் ஸ்கூல்லே சப்ளை பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. அது ஹீமோகுளோபின் கிட்டத்தட்ட 50% ஸ்டூடெண்ட்ஸே குறைவாக தான் இருக்காங்க. அதனால் அந்த வயசுக்கு மேலே தான் இல்லை, அந்த வயசுக்கு மேலே ஹீமோகுளோபின் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா ஒன்று பார்க்கணும், ஏதாவது ரீனல் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும். கிட்னியில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அப்படி வரலாம். அது 60 வயசுக்கு மேலே நல்ல காய்கறிகளை வந்து நம்ம வந்து பல்லால் நல்லா நச்சு தான் சாப்பிட முடியும். நிறைய பேருக்கு பல் பிரச்சனை ஆகிடும். 60 வயசுக்கு மேலே காய்கறிகள் சாப்பிட்டா உள்ளே பூந்துக்கிடும், உள்ளே மாட்டிக்கிடுங்கிறக்க வேண்டி காய்கறியை தவிர்ப்பாங்க. அவங்களுக்கு கீரை வகைகள் கொடுக்கணும். கீரை தண்டங்கீரைலாம் நல்லா ஹீமோகுளோபின் நல்லா கூட்டும். கீரை, பேரிச்சம்பழம், சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலுமே 2-3 கொடுக்கலாம் டெய்லி, ஒன்றும் தப்பு இல்லை. கேப்பை மாவு, கேப்பையும் நல்லா உள்ள கூழ், களி, அந்த மாதிரி கேப்பை உணவில் வந்து அயன் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி உணவுகள்லாம் சிறுதானிய வகைகள், கொஞ்சம் சாப்பாடை வந்து சிறுதானிய வகைகள் மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டால் அவங்களுக்கு முக்கியமான காரணம் வந்து பல்லு ஒத்துழைக்காத காரணத்தினால அவங்க காய்கறிகளை தவிர்க்கிறாங்க. அதனால அவங்களுக்கு அதில் தான் அயன் நிறைய இருக்குது. காய்கறிகள், கீரை வகைகளில், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸில் தான் இருக்குது. அதை தவிர்க்கிறதுனால அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம். மற்றபடி ஜென்ரலாகவே எல்லா ஏஜ் குரூப்லேயும் இருக்குது. அதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப காமனாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மென்ஸ்ட்ருவல் லாஸ் வேறு இருக்கு இல்லையா? மாதா மாதம் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு 50-70 ml வந்து பிளட் லாஸ் இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணணும். அது போக அவங்களுடைய ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அவங்க உணவு பழக்கங்களை நல்லா மாற்றி அமைச்சிக்கணும். வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் நிறையா சேர்த்துக்கிட்டு, கீரை வாரத்தில் 2 நாள் 3 நாளைக்கு அது கீரை இருக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த தானிய வகைகளும் மாற்றிக்கணும்.